தன் தொழில்நுட்ப பணிக்கு நடுவில் தமிழ் மீதான தீராத பற்றுடன் இன்று இங்கே இந்த நூலை அறிமுகம் செய்ய வந்திருக்கும் சிங்கப்பூர் கோல்டன்ஸ் நிறுவனத்தின் மேலாளர் திருமிகு இராஜ.சீனிவாசன் அவர்களை பெரும் கௌரவத்தோடு பெரும் கரவொலியோடு இந்த மேடைக்கு அழைக்கிறோம். இந்த நூலின் முதன்மை முதன்மை படிகளை பெற்றுக்கொள்ள வந்திருக்கும் சான்றோர்களான A K S Marine Private Limited நிறுவனத்தின் இயக்குனர் ஏ கே எஸ் சரவணன் என்கின்ற நாணற்காடன் அவர்களையும், கரி பாரடைஸ் மற்றும் டிஎஸ்கே இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் இயக்குனர் சரவணன் அவர்களையும், ஆசிரியை திருமதி உஷா அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். கவிஞர் பூ. ஆசு அவர்களையும் அடுத்ததாக
இறைமதின் இறைமதின்.
புத்தகத்தை பெற்றுக்கொள்ள இறை மதியழகன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அதிகாரத்தின் முகங்கள் நூல் வெளியீட்டினை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு புத்துணர்வு ஊட்டும் வகையில் அடுத்தது பாரதியின் ஒரு பாடலை நமக்காக பாட வருகிறார் பர்வதவர்தினி அவர்கள். நெஞ்சுக்கு நீதியும் என்ற பாடலை நமக்காக பாடுவதற்காக பர்வதவர்தினி அவர்களை அழைக்கிறோம்.
வணக்கம். இந்த சாங் சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப யோசித்தேன், டைட்டிலுக்கு கரெக்டாக இருக்குமா அப்படின்னு. பட் நூல் அறிமுகம் செஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சாங்கை வந்து நான் நூலாசிரியருக்கு டெடிகேட் பண்ணுறேன். உயிர்களை இயக்கும் சக்தி, நமக்குள்ளேயே இருக்கும் சக்தி, பாரதி கண்டு உணர்ந்த சக்தி. நெஞ்சுக்கு நீதியும் தோளுக்கு வாளும் நிறைந்த சுடர் மணி போல், நெஞ்சுக்கு நீதியும் தோளுக்கு வாளும் நிறைந்த சுடர் மணி போல், பஞ்சுக்கு நேர் பல துன்பங்களாம் இவள் பார்வைக்கு நேர் பெருந்தீ, வஞ்சனையின்றி பகையின்றி சோதின்றி வையகமாந்தரெல்லாம், ஆ வஞ்சனையின்றி பகையின்றி சோதின்றி வையகமாந்தரெல்லாம், தஞ்சம் என்றே உரை பேர் அவள் பேர் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நம்புவதே வழி என்ற மறை தன்னை நாம் இன்று நம்பிவிட்டோம், நம்புவதே வழி என்ற மறை தன்னை நாம் இன்று நம்பிவிட்டோம். கும்பிட்ட நேரமும் சக்தி என்றால் உன்னை கும்பிடுவேன் மனமே, அம்புக்கும் தீக்கும் விடத்துக்கும் நோவுக்கும் அச்சமில்லாதபடி, அம்புக்கும் தீக்கும் விடத்துக்கும் நோவுக்கும் அச்சமில்லாதபடி, உம்பர்க்கும் இம்பர்க்கும் வாழ்வு தரும் பதம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வெள்ளை மலர் மிசை வேத கரு பொருளாக விளங்கிடுவாய். தெல்ல கலை தமிழ் வாணினினக்கொரு விண்ணப்பம் செய்திடுவேன். எல்லத்தனை பொழுதும் பயனின்றி இராதெந்த நாவினிலே, எல்லத்தனை பொழுதும் பயனின்றி இராதெந்த நாவினிலே, வெள்ளமென பொழிவாய் சக்திவேல் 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 சக்திவேல். வெள்ளமென பொழிவாய் சக்திவேல் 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 சக்திவேல். நன்றி.
நல்லதொரு கவிதை தேர்வு, அதை அழகிய முறையில் நமக்காக பாடி அமர்ந்திருக்கிறார் பர்வதவர்த்தினி அவர்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அடுத்ததாக இங்கே இந்த நூலுக்கு வரவேற்புரை வாழ்த்துரை வழங்கிய நூலை அறிமுகம் செய்த அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்குவதற்காக அண்ணன் கி கோவிந்தராஜ் அவர்களை அழைக்கிறோம். முதலாக முதலாவதாக வரவேற்புரை வழங்கிய அண்ணன் தியாக ரமேஷ் அவர்களுக்கு நினைவு பரிசினை கி கோவிந்தராசன் அவர்கள் வழங்குவார்கள். வாழ்த்துரை வழங்கிய கவிஞர் தங்க வேல்முருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் நினைவு பரிசை பெற்றுக்கொள்ள.
அப்புறம் இருங்க, என்ன இல்லை. ஆமாம், இல்லை.
அடுத்த வாழ்த்துரை நினைவு பரிசினை வழங்க ஐயா இறை மதியழகன் அவர்களை அழைக்கிறோம் மேடைக்கு. நினைவு பரிசை பெற்றுக்கொள்ள கவிஞர் ப. திருமுருகன், நூல் அறிமுகம் செய்த அண்ணன் மூசே பிரகாஷ் அவர்கள், நூல் அறிமுகம் செய்த கவிஞர் பா கா பாலமுருகன் அவர்கள்.
அடுத்து உங்களுக்கு ரெண்டு ரெண்டு பேர் கொடுங்க.
அடுத்ததாக நினைவு பரிசினை வழங்க
ஆ இருங்க, ரெண்டு பேருக்கு தான். யார் அடுத்து போங்க பாருங்க, யார் வாங்குறாங்கன்னு பாருங்க. ஆமாம் ஆமாம், கொடுக்குறோம். ரெண்டு ரெண்டு பேருக்கு யார் வாங்குறாங்கன்னு பாருங்க முதல்ல.
இறை மதியழகன் ஐயா அவர்களிடமிருந்து நினைவு பரிசினை மூசே பிரகாஷ் அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
இல்லை பார்க்கணும். இல்லை இல்லை, அவங்க இல்லையா? ஓகே, ஆ கங்கா இருக்கு. போதும், நன்றி சொல்லுங்க.
அடுத்ததாக நினைவு பரிசினை பெற்றுக்கொள்ள பாலமுருகன் அண்ணன் அவர்கள்.
நன்றி சொல்லுவாங்க. இறைவன் நன்றி சொல்கிறேன். இவங்களுக்கு கூட பேக்.
நினைவு பரிசினை வழங்கிய ஐயா இறை மதியழகன் அவர்களுக்கு நன்றி.
நன்றி.
அடுத்ததாக ஆசிரியை ப கங்கா அவர்களை நினைவு பரிசினை வழங்க மேடைக்கு அழைக்கிறோம். நினைவு பரிசினை பெற்றுக்கொள்ள அண்ணன் திருமுருகன் அவர்களை,
கொடுத்தாச்சு. ஐயோ சிவ. அடுத்து இவருக்கு
நூல் வெளியீடு செய்த திரு ராஜ சீனிவாசன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அவ்வளோதான்.
அந்த ரெண்டு பேர்
அவங்க ரெண்டு பேருக்கு அவங்களே குடிச்சுங்க, அங்கே குடிச்சுங்க.
அக்கா மேடையில் இருக்கும். அடுத்ததாக இசை இசை மலையில் நனைய வைத்த ஸ்ரீராம் நிஜந்தன் மற்றும் பர்வதவர்தினி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அடுத்தது ஆசிரியர் விசா கூப்பிடு. ஆசிரியர் விசாவை கூப்பிடு. கவிஞர் ஆசுக்கு கொடுக்கணும், உனக்கு கொடுக்கணும். அந்த தம்பி நிர்மலா கொடுக்கணும். குரு குரு சரி, நான் பார்த்துட்டு வரேன். எத்தனை நேரம் தெரியலையே.
மேடைக்கு யாரோ
ஆசிரியர் ஆசிரியர் இந்த பையனை கூப்பிடுறேன். வரல பையனை கூப்பிட்டு
நன்றி. அடுத்ததாக ஆசிரியர் உஷா அவர்களை நினைவு பரிசு வழங்க மேடைக்கு அழைக்கிறோம்.
நூலகதிகாரி வேணாம் இல்லை, சரியா?
இந்த பரிசு யாருக்கென்றால் கவிஞருடைய நண்பரான திரு ராமலிங்கம் அவர்கள் இந்த நினைவு பரிசினை பெற்றுக் கொள்வார்கள். இந்த பதினாறு பதினாறாவது தளத்திற்கு வருவதற்கு தானியங்கி ஒரு இடையூறாக இருக்கிறது. நிகழ்ச்சியை கண்டுகளிக்காமல் தனது நண்பனுக்காக அந்த உதவியை செய்த அவருக்கு நினைவு பரிசை வழங்குகிறோம்.
ஆசிரியர் கொடுக்கும்போது தியாகர மிஷன் மாதிரி ஆசிரியர் உனக்கு வாங்கிடு, நீனு போய் வாங்கிட்டு வந்துடு. அடுத்த ஆசிரியர்
அடுத்ததாக ஆசிரியருக்கான நினைவு பரிசை வழங்குவதற்கு
ஆசிரியர் இல்லை
தியாக ரமேஷ் அண்ணன் அவர்கள், கி கோவிந்தராஜன் அண்ணன் அவர்கள், A K S marine private limited நிறுவனர் திரு நாணர்காடன் அவர்கள், கவிஞர் பூ. ஆசு அவர்களுக்கு அனைவரின் கரங்களால் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. இணை பரிசாக நானும் பெற்றுக்கொள்கிறேன்.
கவிஞருக்கு ஆசை.
கவிஞர் ஆசு அவர்களுக்கு அண்ணன் தியாக ரமேஷ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்.
கவிஞர் ஆசு அவர்களின் அதிகாரத்தின் முகங்கள் கவிதை தொகுப்பு இவருடைய இரண்டாவது கவிதை நூல். இந்த புத்தகத்தில் இவர் இவருக்கு தெரிய வந்த அநீதிகள், இந்திய தேசத்தில் நடக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் போன்ற பல்வேறு சமூக பிரச்சனைகளை இவர்களின் கவிதையின் கருப்பொருளாக கொண்டு இந்த புத்தகத்தை படைத்திருக்கிறார். தனது பதினாலு வயதிலேயே தனித்தமிழ் மீது கொண்ட ஈர்ப்பின் காரணமாக தன்னுடைய பெயரை ஆசு என அவராகவே மாற்றிக்கொண்டதாய்.